வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை, கார்த்திகை விரத சாப்பாடு என்னன்னு பார்ப்போம். நேற்று கடையிலே சாப்பிட்டதுனால நேற்று வீட்டில் சமைக்கலை, டயர்டாயிருச்சுன்ட்டு நேற்று வெஜ் ஹோட்டலில் சைவ மீல்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சும்மா இன்றைக்கி கம்மி கம்மியாக தான் சமைச்சேன். சுண்டல், அதுக்கப்புறம் பாயாசம். அப்பாடா, இன்றைக்கி தான் பாயாசம் கொஞ்சம் லிக்யூடாக வச்சுருக்கேன். இல்லைன்னா நல்லா கேசரி போல் தான் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் பாலை எக்ஸ்ட்ராவே ஊற்றிட்டேன், போன்னு செலும்பாக ஊற்றி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரசம். வெரைட்டி ரைஸ் வைக்கலாம்னா ஒரு நேரம் தான் நாங்கள் சாப்பிட்றோம், அதனால் எங்களுக்கு வந்து சாம்பார் ரசமே வச்சுருங்க, வெரைட்டி ரைஸ் வேணாம், சாப்பிட்ட ஃபீலே இருக்காதுன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நல்ல இந்த பார்க்கெல்லாம் பொரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில் நல்லா வந்துருந்துச்சு. செமையாக மொறுமொறுப்பாக இருந்துச்சு. நல்லா காலிஃப்ளவர் சாப்பிட்ணும்னா எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் வந்துருங்க, சூடாக பொரிச்சு தரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய் கம்மியாக தான் இருந்துச்சு. போன வாரம் வாங்கின காய் நாலு அவரைக்காய், நாலு பீன்ஸு, ரெண்டே ரெண்டு கேரட்டு. சரி இதை போட்டு கதம்ப சாம்பார் மாதிரி வைப்போமேனு கதம்ப சாம்பார் வச்சாச்சு. நல்லா சின்ன வெங்காயம்லாம் நிறையா போட்டு சாம்பார் நல்லா வேறு லெவலாக இருந்துச்சு. அப்புறம் எப்பயும் போல் ஒயிட் ரைஸு. இது பழைய அரிசி போல் சாப்பாடு நல்லாவே வருது, நல்லா பொடுசாக வருது, சாப்பிட நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் என் மகன், அம்மா லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சு சாப்பாடாக போடுங்கம்மா அப்படின்ட்டியான். இருடா ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்டான்னு சொல்லி அவங்ககிட்ட வீடியோ எடுக்கிறதுங்காட்டி எனக்கு இன்றைக்கி போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரின்னு ஒரு வழியாக வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அவனுக்கு இலையில சாப்பாடு வச்சு அவன் குழி தோண்டிட்டியான், சாம்பார் ஊற்றுங்க குழியில் அப்படின்னு. சாப்பிட்டு சாமியை கும்பிட்டு சாப்பிட்டாரு சாமி. சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்குன்னு சொன்னார். சரிங்க சாமி, நன்றி சாமின்ட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பாய் உறவுகளே.